சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உனக்கென்ன ஆயிரம் கவலைகளும் ஆயிரம் வேதனைகளும் ஆயிரம் கோரிக்கைகளும் இருக்கும். இந்த நேரத்தில் பிறருக்கு ஏதாவது ஒரு வேதனை காலம் சோதனை காலம் வந்தால் உடனே ஓடி போய்விடும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு என்னிடம் வந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் என் பிள்ளையிடம் இன்று நான் பேச வந்துள்ளேன். உன் மனதை நான் அறிவேன். என் குழந்தை போல் இருக்கும் மனதை நான் அறிவேன். கள்ளங்கபடமற்ற இல்லாத உன் மனதை யார் அறியாவிட்டாலும் உன்னை நான் அறிவேன். எத்தனையோ மனிதர்கள் உன் மனதை காயப்படுத்தினார்கள், அதை நானும் அறிவேன். ஆனால் உன்னால் ஒருவரின் மனம் காயப்படக்கூடாது என்பதில் நீ உறுதியாயிருப்பதை பார்க்கும் பொழுது உன் சாய்பாபாவின் மனம் குளிர்கிறது. என் அன்பு குழந்தையே, நல்லவர்களுக்கு தானே சோதனை காலம் அதிகமாக வருகிறது. கெட்டவர்களுக்கு அத்தனை சந்தோஷங்களை அனுபவித்தாலும் கடைசியில்தான் அவர்கள் வேதனையை அனுபவிப்பார்கள். ஆனால் நல்லவர்கள் வாழ்க்கை முழுவதும் சோதனையை அனுபவித்துவிட்டு கடைசியில்தான் நல்லதை அனுபவிப்பார்கள் என்று உன் மனம் குழம்பிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். ஆனால் உன் விஷயத்தில் அப்படி இல்லை. கடைசி காலத்தில் உனக்கு நல்லது வராது. அந்த நல்லது இப்பொழுதே உன்னை தேடி வரும். என் குழந்தையாகிய உன்னை கடைசி காலம் வரை நான் காத்திருக்க வைக்க மாட்டேன். நீ வேதனைப்பட்டு கண்ணீர் விட்ட இத்தனை காலமும் என் மீது நம்பிக்கை குறையாமல் என் குழந்தை இருந்தாய் அல்லவா? அதற்காகவே உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் நான் பலன் தரப்போகிறேன். உன் துணையும் உன்னை பிரிந்து இன்னும் அதிக அதிகமான கவலையும் வேதனையும் கூடிக்கொண்டு விட்டது. நீ காத்திருந்தது போதும். உனக்கான நல்லதை நான் தருகிறேன். உன்னை விட்டு பிரிந்த துணை ஒன்றை உனக்கு தருமாறு என்னிடம் கொடுத்து அனுப்பினார். அது என்னவென்று தெரிய ஆவலாக இருக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? அதற்கு காரணம் இதுதான். உன் எதிர்காலத்தை நான் அறிவேன். இப்பொழுது அதற்கான வழிகள் பிறந்துவிட்டன. உன் துணை என்னிடம் என்ன தந்தார் தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கைதான் கொடுத்தார். என் துணையிடம் சென்று இந்த நம்பிக்கையை கொடுங்கள் சாயப்பா என்னிடம் என்று கொடுத்தார். அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? கூடிய விரைவில் என் துணையுடன் வாழ்வில் இணைவேன் என்ற உறுதி மொழியை நான் தருவேன் என்று இந்த நம்பிக்கையை என் துணையிடம் கொண்டு போய் சேருங்கள் என்று கொடுத்தார். இது நிச்சயமாக நடக்கும் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தார். அந்த நம்பிக்கையை தான் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன். உன் துணையின் மனம் மாறிவிட்டது. என் குழந்தையின் மீது அவருக்கு பாசம் வந்துவிட்டது. எனவே நீ எதற்காகவும் தயங்காதே. அவர் உன்னோடு தான் இருக்கிறார். உன்னை விரைவில் கரம் பிடிப்பார். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.